ஓம் சரவண ஜோதியே நமோ நம. அன்னதான வள்ளல் மகான் ராமலிங்க சுவாமிகளின் ஜோதி திருநாளாம் தைப்பூச திருநாளிலே வாழும் ஞானி முருகப்பெருமானின் அவதாரமாக வந்துதித்து உலகை தர்மத்தின் வழிநடத்தி செல்லும் வாழும் கலியுக வள்ளல் ஞானி அன்னதான பிரபு தர்மத்தின் தலைவன் சிவராஜ யோகி பரமானந்த சதாசிவ சர்க்குரு ராஜரிஷி பிரம்மரிஷி குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அமைத்த ஏழாம் படைவீடாம் thuraiyur ஓங்கார குடிலிலே தை மாதம் 11ஆம் நாள் 25/1/2024 வியாழக்கிழமை அன்று தைப்பூச விழா மற்றும் தை மாத பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலை 8 மணியளவில் வள்ளல் ராமலிங்க சுவாமிகளால் சத்திய ஜோதி ஞான சபையில் அணையா விளக்காக ஏற்றி வைக்கப்பட்ட அருட்பெரும் ஜோதியிலிருந்து பிரதிமை எடுத்து இன்று வரையிலும் போற்றி பாதுகாக்கப்படும் அருட்பெரும் ஜோதி வழிபாடு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய agathiar சதகம் 13ஆம் பாடலையும்
தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடராய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க உண சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் நவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாங்குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதனே தேவ.
திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணமும்,
ஒன்றென்று உரைக்கவும் படாதாய் என்று ஓர் பணித்தான் எந்தனி இன்பே.
இது அது என்ன ஏழுடையதுவாய் எதிரற நிறைந்த என்பது இன்பே.
ஆக்குறும் அவஸ்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கர நிறைந்த எந்தனி இன்பே.
அறிவுக்கு அறிவிலில் அது அது அதுவாய் எரிபெற்று ஓங்கிய எந்த நீ இன்பே.
விடயம்.
மகான் ராமலிங்க சுவாமிகள் அருளிய மனுமுறை கண்ட வாசகமும்,
மனுமுறை கண்ட வாசகம். 1. நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, மனமுட்டி நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ,
குடிவரி உயர்த்திக் கொள்ளை கொண்டேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரப் பேசி வாழ்வழித்தேனோ.
மன்னோ.
அதனை அடுத்து சித்தர்கள் போற்றி தொகுப்பும், மேலும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ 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 நம.
பூஜையில் வேண்டுகோளாக
வேண்டுகோள். முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு
முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து
மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil நண்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து
வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட
ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெருமாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
நிகழ்த்தும் உலகப் பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுக பெருமானே சரணம் சரணம்.
பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
நிறைவு பாடல். வாழ்கவே வாழ்க என் திருவடி,
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி,
வாழ்கவே வாழ்க வளமறுத்தான் பதம்,
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்,
வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள்,
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன்தாள்,
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
தைப்பூசம் மற்றும் தை மாத பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு மிக சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.